Hello friends, welcome to Renu's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி உருளைக்கிழங்கு வறுவல். உருளைக்கிழங்கு வறுவல் நான் செய்யலான்னு சொல்லிட்டு நாலு உருளைக்கிழங்கு நான் தோல் சீவி வெ வச்சுருக்கிறேன். அடுத்து அதுக்கு தேவையானது வந்து வெங்காயம், ஒரு மூணு வெங்காயம், சின்ன பெ பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸில் நான் மூணு வெங்காயம் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை தக்காளி பழம். தக்காளி பழம் வேணாம் அப்படின்றவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு ஒரு ஒரு ஏழு பல் வந்து நான் வந்து நல்லா நான் நசுக்கி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கை இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வேக வச்சுக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு எப்படி நல்லா வெந்துருச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வெந்துருச்சு. நம்ம இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். வானலில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சீரகம் உளுந்து, நீங்கள் கடுகு உளுந்து சேர்த்துக்குங்க, நான் சீரகம் உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொரியட்டும், வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், உளுந்தும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் நம்ம கருவேப்பிலையும் பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாசம் நல்லா வரும் பாருங்கள். ரொம்ப தீய விட்டக்கூடாது, லைட்டாக வதக்கிட்டு உடனே நம்ம வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கணும், ரொம்ப வதங்க தேவையில்ல, கொஞ்சம் வதங்கினா போதும். நான் வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்பயே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நீங்கள் இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்குறதுக்காக லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், உப்பு போட்டு நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஒரு கால் ஸ்பூன். நான் சாம்பார் பொடி போடுவேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப காரமாக தனி மிளகாத்தூள் போட்டு ரொம்ப காரமாக இருக்கும். சாம்பார் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குவேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கலந்து விட்டுட்டு அடி தீ பிடிச்சிருப்போது, அடி பிடிக்க போது கருகாமல் நம்ம இந்த நேரத்தில் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாம்.
நான் உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்பவே உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வெங்காயம் தக்காளிக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ உப்பு போதும், தேவையானான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாங்க நீங்கள் தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் நம்ம தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது, ஏற்கனவே உருளைக்கிழங்கு வெந்துட்டதுனால. ஸோ தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வாய்வு இல்லைங்களா, பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம், பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே நம்ம சொலட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் நல்லா சொலட்டி விட்டாச்சு. மிளகாத்தூள் காரம்லாம் நல்லா உருளைக்கிழங்குல ஏறி இருக்கும். இப்போ கொஞ்சமாக நம்ம ஆயில் விட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா காரம் நல்லா உருளைக்கிழங்கு ஏறணும் இல்லைங்களா. ஸோ ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாக தான் நம்ம இதில் பெரட்டி எடுக்கணும். பாருங்கள், எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி நல்லா நல்லா இது பண்ணியாச்சு. மிளகாத்தூள் வாசம் எல்லாம் போயிடுச்சு. உருளைக்கிழங்கு நல்லா காரம் ஏறிடுச்சு. நீங்கள் இந்த நேரத்தில் நல்லா டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் போதுமானு பார்த்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியில் நம்ம மல்லித்தழையை தூவி இறக்கிடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்குல புரதச்சத்து இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இதை நல்லா நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். நம்ம புது வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் புது ரெசிபியை பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.